September பத்தொன்பதுக்குள்ள வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன்ஸை கண்டிப்பா நடத்தி ஆகணும். Article sixty six of the Constitution of India நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா it talks about election of Vice President. Vice President resign ஆன உடனேயே அறுபது நாட்களுக்குள்ள எலெக்ஷன் நடத்தணுங்கிற ஒரு கண்டிஷன் இருந்தாலும் வின்னிங் கேண்டிடேட் will require எத்தனை ஓட்டுனா த்ரீ நைன்டி டூ ஓட்ஸை கண்டிப்பா வாங்கியிருக்கணும் வின்னிங் கேண்டிடேட். என்டிஏ கூட்டணி, இந்தியா பிளாக், இந்த ரெண்டுத்துல யாருக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு? காங்கிரஸ்க்கு வந்து தொண்ணூத்தி ஒன்பது மெம்பர்ஸ் தான் லோக்சபால இருக்காங்க. நிதிஷ்குமார் அவர்களை வைஸ் பிரசிடென்ட் ஆக்கும் பொழுது சந்திரபாபு நாயுடு அவர்கள் யாரோட நேம ப்ரொபோஸ் பண்ணுவாருங்கிறது ரொம்ப முக்கியம். என்டிஏ கூட்டணி யாரை நிறுத்த போறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியமா பார்க்க வேண்டியது. Legal Talks நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Former Vice President Jagdeep Dhankhar அவர்கள் ரிசைன் பண்ணதுக்கு அப்புறம் எலெக்ஷன் கமிஷன் இப்போ வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன்ஸை அறிவிச்சிருக்காங்க. இந்த வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன் ஆகப்பட்டது ஜூலை இருபத்தி ஒன்னாம் தேதி வந்து ஜெக்தீப் தன்கர் அவர்கள் ரிசைன் பண்ணதுனால செப்டம்பர் பத்தொன்பதுக்குள்ள வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன்ஸை கண்டிப்பா நடத்தி ஆகணும். காரணம் என்னன்னா அறுபது நாட்களுக்குள்ள வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன்ஸை நடத்தி ஆகணும்னு சொல்லிட்டு கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியால கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல முக்கியமா எல்லா சட்ட மாணவர்களும் யூபிஎஸ்சி படிக்கிறவங்களும் அது இல்லாம காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் படிக்கிறவங்களும் ஏன் பொதுமக்களும் கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா Article sixty six of the Constitution of India. Article sixty six of the Constitution of India நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா it talks about election of Vice President. I quote the exact para of the Article sixty-six of the election of Vice President. அதுல Article sixty-six clause ஒன்ல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, the Vice President shall be elected by the members of an electoral college consisting of the members of both houses of Parliament in accordance with the system of proportional representation by means of the single transferable vote, and voting at such election shall be by secret ballot. அதுல Article sixty-six clause two ல the Vice President shall not be a member of either House of Parliament or of a house of the legislature of any state, and if a member of either House of Parliament or House of the legislature of any state be elected Vice President, he shall be deemed to have vacated his seat in that house on the date on which he enters upon his office as Vice President. அதுல Article sixty-six clause three ல no person shall be eligible for election as Vice President unless he is a citizen of India, has completed the age of thirty-five years, is qualified for election as a member of Council of States. Article sixty-six clause four. A person shall not be eligible for election as Vice President if he holds any office of profit under the government of India or government of any state or under any local or other authority subject to the control of any of the said governments. இந்த Article sixty-six ல எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, for the purpose of this article, A person shall be deemed to hold any office of profit by reason only that he is the president or vice president of the union or the governor of any state or is a minister either for the union or for any state அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டியது, vice president election, vice president resign ஆன உடனேயே அறுபது நாட்களுக்குள்ள எலெக்ஷன் நடத்தணுங்கிற ஒரு கண்டிஷன் இருந்தாலும் இந்த ஆர்டிகல் சிக்ஸ்டி சிக்ஸ் ஆகப்பட்டது ஒரு இம்பார்ட்டன்ட் ஆர்டிகலா பார்க்கப்படுது எலெக்ஷன் ஆஃப் வைஸ் பிரசிடென்ட். இந்த எலெக்ஷனை யார் கண்டக்ட் பண்ணுவா, என்ன முறையில இந்த எலெக்ஷனை கண்டக்ட் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுக்க வேண்டியது மிக அவசியம். அப்படி பார்க்கும்பொழுது இந்த எலெக்ஷன் ஆகப்பட்டது எலக்டோரல் காலேஜ் முறையில தான் தேர்ந்தெடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம லோக்சபா பிளஸ் ராஜ்யசபால இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் நியமன எம்பிக்களும் சேர்ந்து தான் வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவை எலெக்ட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது Rajya Sabha plus Lok Sabha plus nominated M Ps of Rajya Sabha எல்லாரும் சேர்ந்து தான் வைஸ் பிரசிடென்ட்டை எலெக்ட் பண்ணணும். அப்படி இருக்கும் பொழுது வைஸ் பிரசிடென்ட்டை யாரு நாமினேட் பண்ணுவா? அப்ப பார்க்கும் பொழுது இன்னைக்கு என்டிஏ அப்புறம் இந்தியா பிளாக், ரூலிங்ல இருக்கக்கூடிய என்டிஏ, அப்போசிஷன் இருக்கக்கூடிய இந்தியா பிளாக். அப்போ கேண்டிடேட்ஸை ஃபீல்டு பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு ரெண்டு கூட்டணிகளுமே. அப்போ என்டிஏ கூட்டணி ஃபீல்டு பண்ணக்கூடிய கேண்டிடேட், இந்தியா பிளாக் ஃபீல்ட் பண்ணக்கூடிய கேண்டிடேட் யாரு வந்து வெற்றி அடைறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஜென்ரலா எல்லாரும் என்ன நினைப்பீங்கன்னா, என்டிஏ ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால வைஸ் பிரசிடென்ட்டை நிறுத்தினா அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இதுல பார்க்க வேண்டியது என்னன்னா, arithmetics in Lok Sabha and Rajya Sabha, என்ன மாதிரியான நம்பர்ஸ் வந்து லோக்சபால இருக்கு ராஜ்யசபால இருக்குன்னு தெரிஞ்சுக்க வேண்டியது மிக அவசியம். அதுக்காக அந்த அரித்மெட்டிக்கை புரிஞ்சுக்க வேண்டியதும் மிக அவசியம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வைஸ் பிரசிடென்ட் ஆகப்பட்டவர் லோக்சபா பிளஸ் ராஜ்யசபா சேர்ந்து தான் எலெக்ட் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும் பொழுது ஐநூத்தி நாற்பத்தி மூணு மெம்பர்ஸ் வந்து லோக்சபால இருக்காங்க. ஒரு வேக்கன்ட் சீட் இருக்கு. அந்த வேக்கன்ட் சீட் ஆகப்பட்டது பஷீர் ஹட் இன் வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய ஒரு சீட். ரெண்டாவது ராஜ்யசபால இருநூத்தி நாற்பத்தஞ்சு மெம்பர்ஸ் ராஜ்யசபால இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா அஞ்சு வேகன்சிஸ் இருந்துகிட்டு இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது நாலு வேகன்சி ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருந்து பிளஸ் ஒரு வேகன்சி பஞ்சாப்ல இருந்து. அப்படி பார்க்கும் பொழுது the effective strength of Lok Sabha and Rajya Sabha ரெண்டும் சேர்த்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு சீட்டு, எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு சீட்டு வேகன்சி சீட்டை மைனஸ் பண்ணிட்டு அப்படி பார்க்கும்போது to win the vice president election N D A கூட்டணி ஃபீல்டு பண்ணக்கூடிய vice president candidate, India bloc field பண்ணக்கூடிய வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட் எவ்வளோ நம்பர்ஸ் இருந்தா வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது தான் முக்கியமான important point. Winning candidate will require எத்தனை ஓட்டுனா த்ரீ நைன்டி டூ ஓட்ஸை கண்டிப்பா வாங்கியிருக்கணும் winning candidate, considering full house and everyone exercising their franchise. எல்லாருமே வந்து பிரான்ச்சைஸும் எக்ஸசைஸ் பண்ணிருக்கணும். அப்படி இருந்தால் முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஓட்டு வந்து வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன்ல கேண்டிடேட் வந்து வாங்கணும். அப்படி வாங்கினா அவங்க ஜெயிச்சதா அறிவிக்கப்படும். இந்த எலெக்ஷன் ப்ராசஸ் ஆகப்பட்டது proportional representation method with single transferable vote, அதை பேஸ் பண்ணி தான் எலெக்ஷன் நடக்கப்படும். இந்த proportional representation method with single transferable ஓட்டை பத்தி நம்ம எலெக்ஷன் வரும்பொழுது இல்ல இன்னும் கொஞ்சம் நாட்களுக்கு அப்புறம் நம்ம கண்டிப்பா டீடைல்டா டிஸ்கஸ் பண்ணலாம். பட் இன்னிய தேதியில நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஆர்டிகல் சிக்ஸ்டி சிக்ஸ் படி வைஸ் பிரசிடென்ட் எலெக்ட் பண்றதுக்கு இன்னிய தேதியில முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஓட்ஸ் வந்து வாங்கணும் வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட். என்டிஏ கூட்டணி, இந்தியா பிளாக், இந்த ரெண்டுத்துல யாருக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, யாருக்கு எட்ஜ் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, லோக்சபால Bharatiya Janata Party led N D A alliance இருநூத்தி தொண்ணூத்தி மூணு மெம்பர்ஸ் வந்து இருக்காங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு. அதே ராஜ்யசபா எடுத்து பாத்தீங்கன்னா N D A comfortably sits with the support of one twenty nine members. So ராஜ்யசபால நூத்தி இருபத்தி ஒன்பது மெம்பர்ஸ் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது என்டிஏ கூட்டணிக்கு இந்த வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன்ல அட்வான்டேஜ் இருக்கிறது மட்டும் இல்லாம என்டிஏ கூட்டணி யாரை ஃபீல்டு பண்றாங்களோ அவங்க ஜெயிக்க வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாம த ரூலிங் அலையன்ஸ் கமாண்ட்ஸ் கிட்டத்தட்ட ஃபோர் டுவெண்ட்டி டூ மெம்பர்ஸ் உடைய சப்போர்ட். அப்படி இருக்கும் பொழுது மினிமம் முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஓட்டு இருந்தாலே என்டிஏ கூட்டணியுடைய கேண்டிடேட் ஜெயிக்க முடியும். ஆனால் என்டிஏ கூட்டணிக்கு நானூத்தி இருபத்தி ரெண்டு மெம்பர்ஸ் சப்போர்ட் கொடுக்க போறாங்க லோக்சபாலும் ராஜ்யசபாலையும். அதனால என்டிஏ கூட்டணியுடைய வைஸ் பிரசிடென்ட் தான் எலெக்ட் ஆவாரு. இந்தியா பிளாக் பொறுத்த வரைக்கும் சப்போர்ட் வந்து பெருசா இல்லாததுனால அவங்க ஃபீல் பண்ற கேண்டிடேட் ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா காங்கிரஸ்க்கு வந்து தொண்ணூத்தி ஒன்பது மெம்பர்ஸ் தான் லோக்சபால இருக்காங்க, இருபத்தி ஏழு மெம்பர்ஸ் சப்போர்ட் தான் ராஜ்யசபால இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா பிளாக்ல இருந்து ஆம் ஆத்மி பார்ட்டியும் வெளியேறினதுனால இன்னி இன்னிய தேதியில இந்தியா பிளாக்குக்கு சப்போர்ட்டோ இல்ல காங்கிரஸ்க்கோ சப்போர்ட்டோ வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட் அவங்க நிறுத்தக்கூடிய வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட்டுக்கு கிடையாது. இந்த proportional representation method as per article sixty six clause one படி ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் மெத்தட் எப்படி நடக்கும்னா அந்த கேண்டிடேட்டோட பேர்ல ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். இது வந்து preferential voting system with proportional representation with single transferable vote. அப்படி இருக்கும்பொழுது என்டிஏ கூட்டணி நிறுத்தக்கூடிய கேண்டிடேட் தான் ஜெயிக்க முடியும்னு சொன்னாக்க என்டிஏ கூட்டணி யாரை நிறுத்த போறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியமா பார்க்க வேண்டியது. நம்ம நாட்டுடைய முக்கியமான முக்கியமான பதவியாகப்பட்டது இரண்டாவது முக்கியமான, இன்ஃபேக்ட் கிளியரா சொல்லணும்னா இரண்டாவது முக்கியமான பதவியா இருக்கக்கூடிய வைஸ் பிரசிடென்ட்டுக்கு யாரை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க ஃபீல்ட் பண்றதுக்குன்னு பாத்தீங்கன்னா ராஜ்நாத் சிங் அவர்களை ஃபீல்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. நிதின் கட்காரி அவர்களை ஃபீல்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்றாங்க. மூணாவது ஜே பி நட்டா அவர்களை ஃபீல்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்களை ஃபீல்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. அஞ்சாவது நிதிஷ்குமார் அவர்களை ஃபீல்டு பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை தாண்டி வி கே சக்சேனா இப்ப கவர்னர் கவர்னரா இருக்காரு டெல்லிக்கு, அவரை ஃபீல்டு பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இதையும் தாண்டி ஹரிவன்ஷ் நாராயண் சிங் அவர் வந்து முக்கியமா வந்து கான்பிடன்ஸ் என்ஜாய் பண்ணியிருக்காரு பிரசன்ட் கவர்மெண்ட் கிட்ட, அவரை வந்து ஃபீல்டு பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு சொல்றாங்க. இதை பத்தி ஒரு கலந்தாய்வும் என்டிஏ கூட்டணி நடத்திட்டு இருக்கிறதா சொல்றாங்க. இந்த கேண்டிடேட், அதாவது வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட் செலெக்ஷன்ல முக்கிய வாய்ஸா இருக்க போறது Honourable Chief Minister of Andhra Pradesh Chandrababu Naidu அவர்கள். அதையும் வந்து பல பேர் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்க ஹிஸ்டரி எடுத்து பாத்தீங்கன்னா அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் இருக்கும் பொழுது ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களை பிரசிடென்ட் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணது வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள். இன்னைக்கு அதே ஹிஸ்டரி ரிப்பீட் ஆகுது. ஏன்னா சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு ஒரு பெரிய வாய்ஸ் இருக்கிறதுனால நிதிஷ்குமார் அவர்களை வைஸ் பிரசிடென்ட் ஆக்கும் பொழுது சந்திரபாபு நாயுடு அவர்கள் யாரோட நேம ப்ரொபோஸ் பண்ணுவாருங்கிறது ரொம்ப முக்கியம். எல்லாரும் வந்து என்டிஏ கூட்டணி என்ன ப்ரொபோஸ் பண்றாங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதுல முக்கிய வாய்ஸா இருக்க போறது சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய வாய்ஸ் தான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன்ல சவுத் இந்தியன் யாருக்காவது வாய்ப்புகள் உண்டா அப்படின்னு பார்க்கும் பொழுது பிஜேபியில இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய யாருக்காவது வந்து இந்த வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிற அந்த கேள்வியும் எழுந்துட்டு இருக்க நிலையில we have to wait and watch யாரு வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட்டா ஃபீல்டு பண்ண போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஹிஸ்டாரிக்கல் ரெசிக்னேஷன் ஆகப்பட்டது ஜெக்தீப் தன்கர் அவர்கள் ஜூலை இருபத்தி ஒன்னாம் தேதி பண்ணதுனால செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதிக்குள்ள, அதாவது அறுபது நாட்களுக்குள்ள வைஸ் பிரசிடென்ட் வேகன்சியை ஃபில் பண்ணி ஆகணும்னு அரசியலமைப்பு சட்டம் சொல்றதுனால எலெக்ஷன் கமிஷன் இந்த எலெக்ஷனை வேகப்படுத்தி இருக்காங்க. அதனால we have to wait and watch யாரு இரண்டாவது முக்கிய பதவியான வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா போஸ்டுக்கு எலெக்ட் ஆக போறாங்கன்னு சொல்லிட்டு. சோ இந்த அறுபது நாட்களுக்குள்ள அது கண்டிப்பா தெரிய வரும். இந்த பதிவோடைய நோக்கம் என்னன்னா, யாரெல்லாம் யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்றீங்களோ, யாரெல்லாம் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்றீங்களோ, நீங்க நகரத்துல இருக்கலாம், கிராமத்துல இருக்கலாம், ஆனால் இந்த பதிவாகப்பட்டது உங்களுடைய மொபைல்ல இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த கரண்ட் அஃபேரை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஒரு வாட்டியும் வந்து இதை நீங்க ரிவைஸ் பண்ண வேண்டியது மிக்க மிக மிக முக்கியம். காரணம் என்னன்னா, இது ஹிஸ்டாரிக்கல் ரிசக்னேஷன் இருக்கிறதுனால எக்ஸாம்ஸ்ல இந்த கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதையும் தாண்டி பொதுமக்கள் இந்த பதிவை ஏன் பார்க்கணும்னா, வைஸ் பிரசிடென்ட் அப்படிங்கிற அந்த ரோல் ஆகப்பட்டது ஒரு முக்கிய ரோல். காரணம் என்ன, ராஜ்யசபாவுடைய சேர்பர்சனா இருக்கிறது by de facto vice president தான். அப்போ ராஜ்யசபால வந்து லெஜிஸ்லேட் பண்ணக்கூடிய அந்த ப்ராசஸ முன்னெடுத்து செயல்படுத்துறது Vice President of India by de facto chairperson of Rajya Sabha. அப்படி இருக்கும்பொழுது லெஜிஸ்லேட்டிவ்ல ஒரு முக்கிய அங்கத்தை பிரசிடென்ட்டை தாண்டி வைஸ் பிரசிடென்ட் ராஜ்யசபால செய்யறதுனால அதுக்கப்புறம் தான் பிரசிடென்ட் வந்து கையெழுத்து போடுறாங்க ஒரு பில்லுல. பிரசிடென்ட் கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் தான் அந்த பில் ஆகப்பட்டது எக்ஸிகியூட்டிவ்க்கு வருது. அதனால லெஜிஸ்லேட்டிவ் பண்ற ப்ராசஸ்ல லோக்சபால பில் பாஸ் பண்ணி ராஜ்யசபால பில் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் பிரசிடென்ட் அசன்ட் போறதுக்கு முன்னாடி வைஸ் பிரசிடென்ட் ராஜ்யசபால சேர்பர்சனா இருக்கிறதுனால அந்த ரெசல்யூஷன்ஸை அவர் தான் பாஸ் பண்றாரு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பதவியில் இருக்கிறதுனால தான் வைஸ் பிரசிடென்ட் ரோல் ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கக்கூடிய ரோல் மட்டும் இல்லாம லெஜிஸ்லேட் பண்ற ரோலும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். Is part of the executive, is part of the legislative, and is in the second position in the entire country after president. அதனால இந்த பொசிஷனுக்கு யார் வர போறாங்க அப்படிங்கிற அந்த கேள்வியும் வந்துகிட்டு இருக்கு. ஹோப் ஹோப்ஃபுல்லி இன்னும் ஒரு சில நாட்கள்ல யாரு என்டிஏ கூட்டணி சந்திரபாபு நாயுடு அவர்களோட வாய்ஸை பேஸ் பண்ணி நிறுத்த போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் வாட்ச் பண்ணோம். Signing off, Advocate Doctor M Sathyakumar. Thank you.